அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஆன்மீக தகவலாக நம்ம பார்க்க போகிறது நாளைய தினம் வரக்கூடிய ஐப்பசி மாத theipiraipanchami. இந்த பஞ்சமியை பற்றி சில ஆன்மீக தகவல் தான் நான் இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். நாளைக்கு theipiraipanchami திதி விரதம் இருந்து வராகி அன்னையை நம்ம இப்படி வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நம்மளுடைய எண்ணங்கள், நம்மளுடைய பிரச்சனைகள் எல்லாமே நம்மளுடைய தலையெழுத்தே மாறிடுங்க. வாங்க, அது என்ன வழிபாடு அப்படின்னு பார்த்துடலாம். இப்போ தான் நம்ம சேனலை முத முறையாக நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அதில் இந்த பதிவில் வர்ற ஹைப் அப்படிங்கிற அந்த அந்த ஹைப்பை நீங்கள் டச் பண்ணீங்க அப்படின்னா என்னுடைய சேனல் இன்னுமே வந்து ரெக்கமெண்டேஷனில் போகும். ஸோ வாங்க இப்போ பதிவுக்கு போகலாம். வாராகி தாய் வழிபாடு நம்மளுடைய தலையெழுத்தையே மாற்றி விடுங்க. மாதுளம்பழத்தை உரித்து வாராகி தாய்க்கும் நிவேதனமாக வச்சோம் அப்படின்னா நாளை theipiraipanchami திதியில் வழக்கம் போலத்தான் உங்களுடைய வீட்டில் வாராகி தாயின் திருவுருவப்படம் சிலை இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரிங்க, இந்த வழிபாட்டை நீங்கள் செய்யலாம். ஒரு விளக்கு ஏற்றி வச்சுட்டு அதில் வாராகியை இருக்கிறாள் அப்படின்னு மனசில் நினச்சிக்கிட்டே நீங்கள் உண்மையான முழு மனசோட வழிபாடு செஞ்சோம் அப்படின்னாலே வாராகி தாய் உங்கள் பூஜை அறையில் வந்து அமர்ந்து விடுவாள் அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை. நாளைய தினம் சிவப்பு முத்துக்கள் அழகாக இருக்கும் மாதுளம் பழத்தை உரித்து வாராகி தாய்க்கும் நிவேதனமாக வையுங்கள். வெற்றிலை பாக்கு, பூ, பழம் இவைகளை சமர்ப்பணம் செஞ்சிருங்க. சிவப்பு நிறத்தில் இருக்கும் அரளிப்பூ அல்லது செம்பருத்தி பூ கிடைச்சா ரொம்ப ரொம்ப விசேஷம். இவை எல்லாத்தையும் விட நாளைக்கு வாராகி அம்மனுக்கு தேங்காய் பூ நெய்வேத்தியம் வைப்பது மிகச்சிறந்த பலன்களை கொடுக்கும். எல்லா தேங்காய்க்கும் உடைக்கும் போதும் தேங்காய் பூ கிடைக்காதுங்க. ஆனால் சில இடங்களில் தேங்காய் பூ தனியாகவே வச்சுருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி நீங்கள் வாங்கிட்டு வந்து நெய்வேத்தியம் பண்ணுங்க. கிடைக்காதவங்க, அதாவது தேங்காய் பூ கிடைக்காதவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் தேங்காய் வாங்கிட்டு வந்து அதை துருவி அதில் சர்க்கரை போட்டு அம்மனுக்கு நெய்வேத்தியமாக வச்சுருங்க. பூஜை முடிஞ்ச உடனே உங்கள் வீட்டில் இருக்கிற குழந்தைங்களோ இல்லை அக்கம் பக்கத்தில் இருக்கிற குழந்தைங்களுக்கோ அந்த பிரசாதத்தை கொடுத்துருங்க. ஒருவேளை உங்களுக்கு தேங்காய் பூ கிடைக்கலனா இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா வாராகி அம்மனுடைய திருவுருவப்படம் ஏதாவது இருந்தது அப்படின்னா மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு பூக்களால் அலங்காரம் பண்ணிட்டு அம்மனுக்கு உங்களால் முடிஞ்ச ஸ்லோகங்களை சொல்லுங்கள். தெரியல அப்படின்னா வாராகி தாயே போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லி அர்ச்சனை பண்ணுங்க. சொல்லி உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் தீரணும்னு மனசார நீங்கள் வந்து அழுது வேண்டுங்க. எப்பவுமே தேய்பிறை பஞ்சமியில் நம்மளுடைய கஷ்டத்தை எல்லாம் சொல்லணும். வளர்பிறை பஞ்சமியில் நம்ம கஷ்டத்தை சொல்லி அழக்கூடாது. செய்யும் தொழிலில் பிரச்சனை, எதிரி தொல்லை, ஏவல், பில்லி சூன்யம், கண் திருஷ்டி, தீராத நோய், கடன் பிரச்சனை, இது எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் உடனடியா உடனடியான ஒரு நல்ல தீர்வினை வந்து கொடுக்கக்கூடிய சக்தி தான் இந்த வாராகி வழிபாட்டிற்கு உண்டுங்க. உண்மையாகவே வாராகி தாய் வழிபாடு வந்து உங்களுடைய தலையெழுத்தையே மாற்றக்கூடிய சக்தி இருக்குது. உங்களுடைய தலையில பிரம்மன் எவ்வளவு கஷ்டங்கள் எழுதி வச்சிருந்தாலும் சரி, அதை புரட்டி போடக்கூடிய சக்தி அந்த வழிபாட்டிற்கு இருக்குது அப்படிங்கிறதுல தான் உண்மை இருக்குது. அதிலும் நாளை theipiraipanchami திதி அப்படிங்கிறதால கஷ்டங்கள் அனைத்தும் தேய்ந்து போக இந்த வழிபாடு செய்யறது சிறப்பு. வழிபாட்டை முடிச்சுட்டு நிவேதனமான அந்த பிரசாதத்தை வீட்டில் இருக்கிறவங்க சாப்பிட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா பக்கத்தில் இருக்கிற குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுங்க. அவங்களுக்கு பிரசாதத்தை கொடுக்கறதாங்க ரொம்ப ரொம்ப சிறப்பு. கலியுகத்தில் கண்கண்ட தெய்வமாக போற்றப்படும் இந்த வாராகி தாய் வழிபாட்டை நம்ம மேற்கொண்ட கொஞ்ச நாட்களிலேயே யார் ரூபத்திலாவது வந்து நான் இருக்கிறேன் உனக்காக அப்படிங்கிறத உணர்த்திடுவா அந்த வாராகி தாய். நாளைய தினம் நீங்கள் மாலை நேரத்தில், அதாவது இரவு நேரத்தில் இந்த வாராகி வழிபாட்டை செய்யலாம். அதாவது ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு இரவு நேர வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். பத்தாம் தேதி அன்னைக்கு திங்கட்கிழமை அன்னைக்கு பிரம்ம முகூர்த்த பூஜையை வாராகி அம்மனுக்கு செஞ்சு இரண்டு நாள் இருக்கு உங்களுக்கு. இதில் உங்களுக்கு எந்த நாள் சௌகரியமாக இருக்கோ அந்த நாளில் செய்யுங்க. அசைவம் சாப்பிடலாமா அப்படின்னு கேட்டால் வாராகி அம்மனுக்கு பூஜை செய்கிற வரைக்கும் அசைவத்தை தவிர்த்துட்டு இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். வீட்டில் இருக்கிறவங்களுக்கு செஞ்சு தரலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக செஞ்சு கொடுத்துருங்க. சர்க்கரை வள்ளிக்கிழங்கு, அதாவது கருப்பு உளுந்து, தோல் நீக்காத கருப்பு உளுந்து வடை, தயிர் சாதம், இவை எல்லாம் வந்து வாராகி அம்மனுக்கு மிக மிக பிரீத்தியானவை. ஸோ உங்களால் இதில் என்ன முடியுமோ அந்த நைவேத்தியத்தை செஞ்சு வாராகி அம்மனை மலர்களால் அர்ச்சிங்க. நாளைய தினம் தேய்பிறை பஞ்சமியில் உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்து போகும் அப்படிங்கிற நல்ல தகவலோட இன்றைய ஆன்மீக பதிவை நான் முடிச்சுக்கிறேன். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் பகுதியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.